இந்த ஊழியக்காரன் யார்? இன்னைக்கு நிறைய நேரத்துல ஒரு திருச்சபையானது ஊழியக்காரனுடைய மகிமையை அறியாமல் இருக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், ஒருவன் கர்த்தருக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஆண்டவரே அந்த ஊழியக்காரனை கனம் பண்ணும் பொழுது நிறைய சபை ஊழியக்காரனை கனம் பண்ண மறந்து விடுகிறோம். ஊழியக்காரன் என்ன செய்ய மறந்துடுறங்க? கனம் பண்ண மறந்து விடுகிறோம். ஊழியக்காரனுடைய வளர்ச்சியை பார்க்கிறோம், அவர் தோற்றத்தை பார்க்கிறோம், அவர் அனுபவத்தை பார்க்கிறோம், வயதை பார்க்கிறோம். இது எல்லாம் பார்த்து அவங்களை கனம் பண்ணலாமா, மதிக்கலாமா, வேண்டாமா, சில காரியத்தை யோசிக்கிறோம். சாமுவேலை போலவே இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ண வரும் பொழுது ஈசாயினுடைய குமாரனுடைய வெளிப்புற தோற்றத்தை பார்க்கிறாங்க. நல்ல பலசாலிகளாய் திடனாளிகளாய் இருக்கும்போது ஒருவேளை இவராய் இருக்குமோ இவராய் இருக்குமோ. கர்த்தர் சொல்றார், உன்னை போல நான் பார்க்க மாட்டேன். நீ முகத்தை பார்த்து முடிவு பண்ணாத, உருவத்தை பார்த்து முடிவு செய்யாத. வேறு யாராவது இருக்கிறாங்களா கேளு. ஒருவன் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறான், ஒருவன் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறான். அவன் வர வர கர்த்தர் சொல்லுகிறார், இவன் தான், இவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணு. அல்லேலூயா. அப்ப ஒரு ஊழியக்காரன் யாருன்னு சொன்னா, எரேமியால சொல்லுது, தாயின் வயிற்றிலே உருவாகுவதற்கு முன்பதாகவே கர்த்தர் தீர்மானம் பண்ணி பேர் சொல்லி அழைத்த ஒருவர் தான் ஊழியக்காரன். ஏதோ ஆசைப்பட்டு ஊழியத்திற்கு வர முடியாது. ஆரோனை போல அழைக்கப்படாவிட்டால் கர்த்தருடைய ஊழியத்திலே நிலைத்திருக்க முடியாது. யார் இந்த ஊழியக்காரன்? தாயின் கருவில உருவாகுவதற்கு முன்பதாகவே கர்த்தர் முன்குறித்த ஊழியக்காரன். இரண்டாவது, தன்னுடைய தைல கொம்புல இருக்கிற எண்ணெயை ஊற்றி அபிஷேகம் பண்ணுகிறார். ஆவியானவர் அபிஷேகம் பண்ணின ஒரு நபர் தான் நம்முடைய ஊழியக்காரன். இந்த சபைக்கு மாத்திரமல்ல, இந்த வார்த்தை ஒவ்வொரு திருச்சபையிலும் இருக்கிற ஊழியக்காரரை குறித்து வேதம் சொல்லுகிற வார்த்தை. அந்த ஊழியக்காரன் கர்த்தராலே முன்குறிக்கப்பட்டவன், கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்டவன், கர்த்தராலே அபிஷேகிக்கப்பட்டவன். இன்னும் ஒரு படி மேல போய் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ஆசாரியனுடைய வேலை என்ன? லேவியராகம புஸ்தகத்தில் சொல்லுகிறார், ஜனங்களுக்காக பரிந்து வேண்டுதல் செய்கிறவன். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த திருச்சபையுடைய போதகர் ஒவ்வொரு நாளும் அந்த திருச்சபைக்காய், திருச்சபையுடைய வளர்ச்சிக்காய், திருச்சபையில் இருக்கிற ஜனங்களுக்காக திறப்பில நின்று கெஞ்சி ஜெபித்துக் கொண்டிருக்கிறவன். இன்னைக்கு நம்மளாம் நிறைய தப்பு செய்யறோம், அதுக்குரிய தண்டனை வர்றதில்லை.
காரணம் கர்த்தருடைய கிருபை. அந்த கிருபை எப்படி கிடைக்குது தெரியுமா? ஊழியக்காரன் ஒவ்வொரு நாளும் அந்த சபை மக்களுக்காக, ஆண்டவரே என்னுடைய சபை மக்களை தண்டிக்க வேண்டாம், அவங்களுக்கு கிருபை கொடுங்க, அவங்க மாற உதவி செய்யுங்க, அவங்களுக்கு வாய்ப்புகளை கொடுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் திறப்புல நின்று பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறவன் தான் ஊழியக்காரன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அப்படிப்பட்ட கர்த்தராலே முன்குறிக்கப்பட்டு, கர்த்தராலே அழைக்கப்பட்டு, கர்த்தராலே அபிஷேகம் செய்யப்பட்டு உங்களுக்காக எனக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்களையும் என்னையும் பரிசுத்தவான்களாக இந்த இடத்துல வைத்திருக்கிறார். அப்ப அந்த பரிசுத்தவானும் தேவனால அபிஷேகம் பெற்ற ஊழியக்காரனும் ஒன்றா இணைந்து செயல்படும் போதுதான் எழுப்புதல் வரும். அல்லேலூயா. எழுப்புதல் வரும். அல்லேலூயா. உயர்வு வரும், மேன்மை வரும். இங்க அந்த ஒன்று சேரல அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய சபையா இருந்தாலும் எழுப்புதலை பார்க்க முடியாது, வளர்ச்சியை பார்க்க முடியாது, ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. எத்தனையோ ஊழியங்கள் இருக்கலாம், பிரபல்யமான ஊழியக்காரங்க எவ்வளவோ இருக்கலாம். இயேசு அழைக்கிறார், இயேசு விடுவிக்கிறார், பல ஸ்தாபனங்கள், பல ஊழியக்காரங்க உண்டு. கர்த்தர் அவங்க எல்லாரையும் வல்லமை எடுத்து பயன்படுத்துகிறார், உண்மை. ஆனால் உங்களுக்கு எனக்கு ஒரு கஷ்டம்னா, உங்களுக்கு எனக்கு ஒரு பிரச்சனைனா, நம்ம வீட்டுல ஒரு நல்லது கெட்டது எதுவானாலும் முதலாக வந்து நிற்பது நம்முடைய சபையினுடைய ஊழியக்காரனா தான் இருப்பான். அல்லேலூயா. குறித்து கர்த்தர் சொல்லுகிறார் பழைய ஏற்பாட்டு நாட்களிலே, ஒருவன் கர்த்தருடைய ஊழியத்தை அசதியாய் செய்தால் சபிக்கப்பட்டவன். பரிசுத்தவானுக்கு மாத்திரம் அல்ல, கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரனை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு கொடுத்த சபையில உனக்கு கொடுத்த ஊழியத்தை கடமைக்காக, கட்டாயத்திற்காக, இழிவான ஆதாயத்திற்காக, பெயருக்காக, புகழுக்காக நீ செய்வாய் என்று சொன்னால் நீ சபிக்கப்பட்டவன். எசேக்கியேல் சொல்லுகிறார், மந்தைய மேய்க்காம தன்னை மேய்த்துக் கொண்டிருக்கிற மேய்ப்பனுக்கு ஐயோ. கொடுத்த சபையை குறித்து விசாரிக்காம, கொடுத்த சபையை வளர்க்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாம, தான் நல்லா இருந்தா போது, தான் குடும்பம் நல்லா இருந்தா போது, தன்னுடைய தேவைகள் சந்திக்கப்பட்டால் போதும் என்று ஒரு ஊழியக்காரனாகிய நான் ஓடிக்கொண்டிருப்பேன் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்றார், உனக்கு ஐயோ. விசுவாசிகளுக்கு மாத்திரமல்ல, ஊழியக்காரனுக்கு அதே காரியம்தான். பட்சபாதம் இல்லாத தெய்வம் நம்முடைய தெய்வம் யாருங்க? பட்சபாதம் இல்லாத தெய்வம். அப்ப ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்காரன், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரன் உண்மையாய் ஊழியத்தை செய்யணும், அக்கறையோடு ஊழியத்தை செய்யணும், பயபக்தியோடு அந்த ஊழியத்தை செய்யணும். அப்ப கர்த்தர் அவருடைய பிரயாசங்களுக்கு தக்க பலனை கொடுக்கிறார்.